இப்பொழுது களம் புதிது காலம் நமது என்ற தலைப்பில் செங்கல்பட்டு லிஸி சந்தோஷ் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
குமார் அவர்களே, நிகழ்விலே பங்கேற்று நிகழ்ச்சிக்கு பெருமை தேடி தந்து கொண்டிருக்கின்ற அன்பிற்கும் பாசத்திற்குரிய வட்டக்கழக செயலாளர்கள், இந்த வட்டத்துடைய செயலாளர் பிடிசி ரவி அவர்களே, ஆதவமணி அவர்களே, தலையாட்டி ராமச்சந்திரன் அவர்களே, ஒவ்வொரு வார்த்தையும் தலையாட்டி இருக்காரு, அன்பிற்கினிய அருமை தொழிலதிபர் முருகன் அவர்களே, எம்ஜேசி பாபு அவர்களே, சரவணன் அவர்களே, தமிழ்ச்செல்வன் அவர்களே, அன்பிற்கும் பாசத்திற்குரிய அருமை வட்ட செயலாளர் பவுல்ராஜ் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்று சிறப்பு தேடி தந்து கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய பொன்முடி அவர்களே, ஜார்ஜ் ஸ்டீபன் அவர்களே, அன்பிற்கினிய சந்திரசேகர் அவர்களே, அன்பிற்கினிய அன்பரசு அவர்களே, நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற அன்பிற்கினிய மாவட்ட பிரதிநிதிகள் அருமை அண்ணன் பாஸ்கர் போன்ற மாவட்ட பிரதிநிதிகளே, வட்டக்கழக செயலாளர் பூமதுரை அவர்களே, மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் அமுதா அவர்களே, ஸ்ரீதேவி அவர்களே, அக்கா தாவூதி அவர்களே, அன்பிற்கினிய மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் சாரதா அவர்களே, மும்பைக்கு சென்றிருக்கின்ற யோகப்பிரியா அவர்களே, மாவட்ட மகளிர் அமைப்பாளர் இனிய சகோதரி சுதா தீனதயாளன் அவர்களே, வட்டக்கழக செயலாளர் அதிபதி அவர்களே, நிகழ்ச்சியிலேயே என்ற ஏக்கத்தோடு அமர்ந்திருக்கின்ற மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் சகோதரி ராஜேஸ்வரி ஸ்ரீதர் அவர்களே, இந்த இனிய நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற கன்னியப்பன் உட்பட அனைத்து பகுதி கழக நிர்வாகிகளையும், இந்த பகுதிக்குட்பட்ட மகளிர் அணி மற்றும் மகளிர் தொண்டரணியை சார்ந்த ஏனைய நிர்வாகிகளையும் மீண்டும் ஒரு முறை அன்போடு வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.
இன்றைக்கு சென்னை பெருநகர ரிப்பன் பில்டிங் வளாகத்தில் சிறப்போடு ஒரு நிகழ்வு. சுமார் ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது பேர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமனம் வழங்குகின்ற நிகழ்வு. அதைத் தொடர்ந்து ஒரு முன்னூற்றி ஒன்பது கோடி ரூபாய் செலவில் நானூற்றி ஒன்பது திட்டப்பணிகளும் முடிவுற்ற முப்பத்தி ஒன்பது திட்டப்பணிகளையும் துவக்குகின்ற ஒரு அருமையான நிகழ்ச்சி நம்முடைய துணை முதலமைச்சர் அவர் தலைமையிலே இன்றைக்கு நடந்தேறியிருக்கின்றது. இதை ஏன் குறிப்பிட்டு காட்டுகிறேன் என்றால், வடசென்னை என்பது சென்னையின் வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு பகுதி. சென்னையின் அடையாளம் என்றால் அது வடசென்னையைத்தான் குறிப்பிட முடியும். அது வணிக ரீதியாக இருந்தாலும் சரி, இங்கிருந்து காட்டுப்பள்ளி போன்ற பகுதிகளுக்கு வணிகம் நம்முடைய பி கனால் வழியாக கொண்டு சென்ற நிலை என்றாலும் சரி, அந்நியர்கள் நம்மை ஆக்கிரமித்த போது அவர்கள் வந்து இறங்கி தொழில் செய்து பொழுதுபோக்கு என்ற ஒரு நிலையிலே இருந்த இடம் என்றாலும் சரி, அல்லது நூற்றி ஐம்பது, இருநூறு, இருநூத்தி ஐம்பது, முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நிறுவப்பட்ட பல்வேறு ஆலயங்கள் என்றாலும் சரி, அது அடையாளமாக திகழ்வது எங்கென்றால் அது வடசென்னை என்றால் அது மிகையாகாது. அந்த வடசென்னை பகுதியில் அந்நியர் ஆட்சி நடந்த போதும் சரி, சுதந்திரம் பெற்ற பிறகு நம்முடைய திராவிட கழகங்கள் காங்கிரஸ் பேர் இயக்கம் கொண்டு ஆட்சியை கைப்பற்றிய பிறகும் சரி, வடசென்னை என்பது ஒரு புள்ளியாகத்தான் இருந்ததே தவிர அது கமாவாக மாறவில்லை.
பெற்றெடுத்த தாய் அஞ்சுகம் அம்மையார், தலைவர் தளபதியாரை பெற்றெடுத்த தாய் தயாளு அம்மையார், நம் இளந்தலைவர் அண்ணன் உதயநிதியை பெற்றெடுத்த தாய் துர்கா அம்மையார், கலைஞரின் புதல்வராக இருந்த நம் தலைவரை இந்த தமிழ்நாட்டின் முதல்வராக ஒரு தாய் ஸ்தானத்தில் இருந்து பெற்றெடுத்த தொகுதி இந்த கொளத்தூர் தொகுதி. அப்படிப்பட்ட வரலாற்று சிறப்பு மிக்க தொகுதியில் இருந்து உங்கள் முன்னால் நின்று நான் பேசுவதையே என் வாழ்நாள் பெருமையாக கருதுகிறேன். என்னுடைய தலைப்பு களம் புதிது காலம் நமது. நம் நாட்டில் தீண்டத்தகாதவர்கள் என்று தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஆலயங்களுக்கு நுழையக்கூடாது என்கிற அடக்குமுறை இருந்தது. அந்த தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து சனாதனத்தை ஆதரித்த சங்கிகள் ஏற்க மறுத்த அந்த ஆதித்தமிழரையும் கூட ஆலயத்திற்கு அழைத்து சென்ற ஒரு சமுதாய புரட்சியாளர் ஐயா பெரியார்.
அதே சமூக நீதி பாதையில் பயணம் செய்து அனைவரும் அர்ச்சகராகலாம் என்று சட்டம் இயற்றி அவர்களை ஆலயங்களுக்குள் மட்டுமல்ல, ஆலயங்களுக்குள்ளே இருக்கிற கருவறைக்குள்ளேயும் அழைத்துச் சென்ற ஒரு அரசியல் புரட்சியாளர் நம் தலைவர் கலைஞர்.
பேச வேண்டும். இன்றைக்கு முட்டி போட்டு தவழ்ந்து ஆட்சியிலே அமர்ந்து முதலமைச்சராக ஆனவர்களாக இருந்தாலும் சரி, களத்திலே முதல் தேர்தலிலே முதலமைச்சராக மாறிவிட வேண்டும் என்று பேசுபவர்களாக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்த நபர்களும் நம்மை நோக்கி வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன? திராவிட மாடல் என்ன செய்திருக்கிறது, திராவிட கட்சி என்ன செய்திருக்கிறது என்று தொடர்ச்சியாக ஒருவர் பின் ஒருவராக நம்மை நோக்கி எழுப்பக்கூடிய கேள்வி இது. அப்படிப்பட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்காக இந்த களத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்று சொல்லக்கூடிய திட்டத்தின் மூலமாக தேர்தல் பிரச்சார காலத்திலே முதலமைச்சர் அவர்கள் பிரச்சாரம் செய்யக்கூடிய நேரத்திலே அவர்களிடத்தில் நான்கு லட்சம் கோரிக்கை மனுக்கள் வழங்கப்படுகிறது. எங்களுக்கு இந்த தேவை இருக்கு, எங்களுக்கு இந்த தேவை இருக்கு, முன்னாடி இருந்த ஆட்சி எங்களை கைவிட்டுட்டாங்க, நீங்களாவது எங்களுக்கு சிறப்பு செய்ய வேண்டும், எங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்று சொல்லி நாலு லட்சம் கோரிக்கை மனுக்கள் தேர்தல் களத்திலே வழங்கப்பட்டது. ஆட்சியிலே அமர்ந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று பதவியேற்றுக் கொண்ட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பதவி ஏற்ற உடனே ஒரு கணம் தலையை உயர்த்தி இந்த மக்களை பார்த்தார். அன்றைக்கு தமிழகம் தலை உயர்ந்தது, இன்றைக்கு வரைக்கும் உயர்ந்து நிற்கிறோம். ஆட்சியிலே அமர்ந்த முதல் நூறு நாட்களிலே வழங்கப்பட்ட நாலு லட்சம் கோரிக்கை மனுக்களில் தொண்ணூறு சதவீதத்தை நிறைவு செய்தவர் நம்முடைய திராவிட மாடல் நாயகர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான அத்துணை விஷயங்களையும் பார்த்து பார்த்து வெறுமனே தலைவனாக மட்டுமல்ல, சற்று யோசித்து பாருங்கள், சமீபத்திலே நடைபெற்ற வெள்ளம், புயல், இதனால் ஒரு மிகப்பெரிய சாட்சியாக இன்றைக்கு இருக்கிறது. முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டிலே சென்னையிலே மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்கிறார்கள், அவர்களுக்கு தேவையானதை கொண்டு போய் சேர்க்கிறார்கள். அப்பொழுது பத்திரிகையாளர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் சென்னையிலே பார்வை செய்து கொண்டிருக்கிறீர்கள், ஆனால் விழுப்புரத்தில் இதைவிட ஒரு மிகப்பெரிய மக்களுக்கு பலம் ஏற்பட்டிருக்கிறது, அவர்கள் அனைவருமே வாழ்வாதாரத்தை இழந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நம்முடைய முதலமைச்சரிடத்தில் பத்திரிகையாளர்கள் கேட்கக்கூடிய நேரத்திலே முதலமைச்சர் அவர்கள் பதில் சொன்னார்கள், முதலமைச்சராக இருக்கக்கூடிய நான் சென்னையிலே இருக்கிறேன், துணை முதலமைச்சரை விழுப்புரத்திற்கு அனுப்பி வைத்திருக்கிறேன், அவர் அதை பார்த்துக் கொள்வார்.
வேண்டும். அந்த பேராசிரியரை விட இன்னொரு வாழ்த்து செய்தி எனது ஆருயிர் அண்ணன், நமது மன்னன், நமது அமைச்சர், நமது இந்து சமய நலத்துறை அமைச்சர், நம்முடைய கழக தலைவர் தளபதி தொகுதியையும் கட்டியாளுகிற வல்லமையோடு இருக்கிற மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மாண்புமிகு அமைச்சர் ஆருயிர் அண்ணன் பி கே எஸ் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு பெருமை சேர்த்திருக்கிற பகுதி கழகத்துடைய செயலாளர்கள் எனது அருமை அண்ணன் ஐசிஎஃப் முரளிதரன் அவர்களே, அருமை அண்ணன் நாகராஜன் அவர்களே, வழக்கறிஞர் அன்பு அண்ணன் சந்துரு அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருக்கக்கூடிய மாவட்ட துணை செயலாளர் அண்ணன் தேவ ஜபகர் அவர்களே, பங்கெடுத்து சிறப்பு செய்திருக்கிற தனசேகர் அவர்களே, துரைக்கண்ணன் அவர்களே, சித்திக் அவர்களே, அசோக்குமார் அவர்களே, இந்த அற்புதமான நிகழ்ச்சியில் களமாடி இருக்கிற அன்பு தம்பிகள், திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு தொடரோட்டமுடைய இயக்கம். கடைகோடி தொண்டனுக்கும் பேச தெரியும், மேடையில் ஏறி பேசுகிற கழக பேச்சாளருக்கும் பேச தெரியும் என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில் உரையாற்றியிருக்கிற வளரும் சொற்பொழிவாளர், நாடறிந்த நல்ல தமிழ் பேச்சாளர் அருமை தம்பிமார்கள் செங்கல்பட்டு ரிஷி சந்தோஷ் அவர்களே, காஞ்சிபுரம் யாசர் அரபாத் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிற ஆதவன் மணி அவர்களே, பங்கெடுத்து சிறப்பு செய்திருக்கக்கூடிய மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மாவட்ட நிர்வாகிகளே, பகுதி கழக நிர்வாகிகளே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற மாவட்ட அணிகளுடைய நிர்வாகிகளே, கொளத்தூர் கிழக்கு பகுதியினுடைய வட்டக்கழகத்துடைய செயலாளர்களே, சார்பணிகள் மற்றும் தாய்கழகத்தில் பணியாற்றுகிற அன்பு தோழர்களே, அனைத்து அணிகளையும் பெயரிட்டு பொறுப்பிட்டு நான் அறிந்தவரை தெரிந்தவரை ஒரு இளைஞரணியின் கூட்டத்தில் அனைத்து நிர்வாகிகளையும் உள்ளடைத்து அழைப்பதில் அடிக்கப்பட்ட பகுதி கொளத்தூர் பகுதி என்று எல்லோரும் பாராட்டக்கூடிய வகையில் அழைப்பதில் இடம்பெற்றிருக்கிற அன்பு தோழர்களே, ஜனநாயகத்தின் தூண்களாக நாங்கள் என்றைக்கு மதிக்கக்கூடிய வணங்கக்கூடிய பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்த அன்பு தோழர்களே, பெருந்திரளாக குழுமி இருக்கக்கூடிய அன்பு சகோதரிகளே, அரங்கத்தில் குழுமி இருக்கிற ஆண்டோர்களே, சான்றோர்களே, காவல்துறை நண்பர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
இன்பத் தமிழ், இளைய தமிழ், இனமான தமிழே, மூத்தாயனு மூத்த தமிழ், மூவாத தமிழே, முத்து தமிழ், வித்து தமிழ், அறிவாலய தமிழே. வாழும் வரலாறே, நீ வாழும் வரலாறே, வாழும் வரலாறே, என்றும் வாழும் வரலாறே. புறநானூற்றில் புன்னகை கோர்த்து அஞ்சுகம் செய்த ஆயுதமே, முத்தமிழ் கொண்ட முழுமைக்கும் சேர்த்து.